வணக்கம் நண்பர்களே. இன்று சாஸ்தாவின் ஒரு தகவல். சபரிமலை பதினெட்டு படிகளின் தத்துவம். பதினெட்டு என்ற எண்ணுக்கு வரலாற்று சிறப்புண்டு. ஸ்ரீ ஹரிஹரசுதன் பகவானின் பக்தியும் சக்தியும் மகிமையையும் உலகமெங்கும் எடுத்துரைப்போம் மற்றும் ஆன்மீக அன்பர்களுக்கும் இளைத்த இளைய தலைமுறைக்கும் தெரியப்படுத்துங்கள். பதினெட்டு என்ற சொல்லும் இந்து சமயத்தின் வெறும் வார்த்தைகள் அல்ல. பல வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் மனிதனின் வாழ்வியல் தத்துவங்களை கொண்டது. பாரத போர் நடைபெற்றது பதினெட்டு நாட்கள். இராமாயண போர் நடைபெற்றது பதினெட்டு மாதங்கள். தேவ அசுர போர் நடைபெற்றது பதினெட்டு ஆண்டுகள். சித்தர்கள் மொத்தம் பதினெட்டு. திருமூலர், போகர், அகத்தியர், கருவூர் சித்தர், சட்டைமுனி சித்தர், பதஞ்சலி முனிவர், மச்சமுனி, சுந்தரநந்தர், தேரையர், கொங்கணர், புலிபாணி, கோரக்கர், இடைக்காடர், பாம்பாட்டி சித்தர், சிவவாக்கியர், பட்டினத்தார், பத்திரகிரியார் போன்றோர் இந்த பதினெட்டு சித்தர்களில் அடங்குவர். புராணங்களும் மொத்தம் பதினெட்டு முக்கிய புராணங்கள் என வகுக்கப்பட்டுள்ளன. அவை பிரம்ம புராணம், பத்ம புராணம், விஷ்ணு புராணம், சிவபுராணம், பகவத புராணம், நாரத புராணம், மார்க்கண்டேய புராணம், அக்னி புராணம், பவிஷ்ய புராணம், பிரம்ம வைவர்த்த புராணம், லிங்க புராணம், வராக புராணம், ஸ்கந்த புராணம், வாமன புராணம், கூர்ம புராணம், மத்ஸ்ய புராணம், கருட புராணம், பிரம்மாண்ட புராணம். எனவே பதினெட்டு என்ற எண் மிக முக்கியத்துவமானது. நம்முடைய பிறப்பு இறப்புக்கு காரணமாக பிறவி பெருக்கடலை கடக்க விடாமல், நம்மை முக்தி நெறிக்கு ஆட்படுத்தாமல் நமது பிராப்த வினைகள் நம்மை வாட்டி வதைக்கின்றன. இவற்றைகளையே நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு படியும் நம்முடைய வினைகளை வகையில் தீய குணங்களையும் விட்டு விலகி பிறவி பெருங்கடலிருந்து முக்தி அடைய சபரிமலை பதினெட்டு பொன்னும் பதினெட்டாம் படி அனைவருக்கும் வழிகாட்டுகிறது. சபரிமலை ஐயப்பன் கோவில் பொன்னும் பதினெட்டு படிகள் மனித வாழ்க்கையின் பதினெட்டு ஆன்மீக ஆழமான தத்துவங்கள் வழங்குகின்றது. முதல் படி, பிறப்பு நிலையற்றது. நாம் செய்யும் நன்மைகளும் தீமைகளும் நமது புண்ணிய பாவங்களை நிர்ணயிக்கும் என்ற உண்மையை உணர்ந்து இறையருளால் முக்தியடைய வேண்டும் என்ற ஆத்ம உணர்வினை அளிக்கிறது. இதுவே விசேஷ யோகமாகும்.
இரண்டாம் படி சாங்கிய யோகம். பரம்பொருளை குருவாக உணர்ந்து அவரிடம் ஆத்ம உபதேசம் பெறுவது. மூன்றாம் படி கர்மயோகம். உபதேசம் மட்டும் போதாது, மனம் பக்குவமடைய வேண்டும். அதாவது பலனை கருதாமல் கடமையை செய்யும் பக்குவத்தை மூன்றாம் படி உணர்த்துகிறது. நான்காம் படி ஞான யோகம். பாவ புண்ணியங்களை பற்றி கவலைப்படாமல் எதன் மீதும் பற்றின்றி பரமனை அடையும் வழியில் முன்னேறும் பாதையை காட்டுவது. ஐந்தாம் படி சந்நியாச யோகம். நான் எனது என்ற சிந்தனையின்றி எல்லாவற்றையும் துறந்து இறை சிந்தனை ஒன்றையே வாழ்க்கையின் லட்சியமாக கருதி செயல்படும் வழியினை காட்டுகிறது. ஆறாம் படி தியான யோகம். கடவுளை அடைய புலனடக்கம் மிக இன்றியமையாதது. ஐம்புலன்களான மெய், வாய், கண், மூக்கு, காது இவற்றை நமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்து அவை இழுத்த இழுப்புக்கு செல்லாமல் தடுத்து இறைவனால் அளிக்கப்பட்ட ஐம்புலன்களையும் நல்லவிதமாக இறை சிந்தனையால் நிரப்பி நல்வழிப்படுத்தும் வழியினை காட்டவே ஆறாம் படி அமைந்துள்ளது. ஏழாம் படி ஞான விஞ்ஞான யோகம். அனைத்தும் பிரம்மமே என்ற உண்மையை உணர வைக்கிறது. எட்டாம் படி அட்சர பிரம்ம யோகம். எப்போதும் இறை சிந்தனையில் மூழ்கி வேறு சிந்தனைகளற்று இருப்பது. ஒன்பதாம் படி ராஜ வித்யா ராஜ குஹ்ய யோகம். கடவுள் பக்தி மட்டும் இருந்தால் பயனில்லை. உண்மையான பக்தி ஆன்மீகத்தை உணர வைத்து ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண வைப்பது. பத்தாம் படி விபூதி யோகம். அழகு, அறிவு, ஆற்றல் என எத்தகைய குணங்களையும் கண்டாலும் அதை இறைவனாகவே உணர்வது. பதினொன்றாம் படி விஸ்வரூப தரிசன யோகம். உலகில் ஆண்டவனையும் ஆண்டவனில் ரூபத்தில் உலகத்தையும் பார்க்கும் மனம் பக்குவத்தை பெறுவது. பன்னிரண்டாம் படி பக்தி யோகம். இன்ப துன்ப விருப்பு வெறுப்பு ஏழை பணக்காரன் என்று வேறுபாடுகளை நீக்கி அனைத்திலும் சமத்துவத்தை காண வைக்கிறது. பதிமூன்றாம் படி சேஸ்திர சேக்ர விஞ்ஞான விபாக யோகம். எல்லா உயிர்களிலும் இறைவனே வீற்றிருந்து அவ்வுயிர்களை இயக்குகிறார் என்ற உண்மை நிலையினான உணர வைக்கிறது. பதினான்காம் படி குணத்ரய விபாக யோகம். பிறப்பு, இறப்பு, மூப்பு ஆகியவற்றால் ஏற்படும் துன்பங்களை களைத்து இறையருளை பாத்திரமாவதை காட்டுகிறது. பதினைந்தாம் படி புருஷோத்தம யோகம். தீய குணங்களை விட்டொழித்து நல்ல நற்குணங்களை மட்டும் வளர்த்து கொண்டு நமக்குள் தெய்வாம்சத்தை அதிகரித்து கொள்ள வழிகாட்டுகிறது. பதினாறாம் படி தெய்வாசுரச விபாக யோகம். இறைவனது படைப்பில் அனைவரும் சமமானவர்களே என்ற உண்மை நிலையினை உணர்த்தி கொள்ள வேண்டும். யாரிடமும் நான் என்கிற அகங்காரம் அதிகாரம் இல்லாமல் இருக்க வைக்க உதவுகிறது.
பதினேழாம் படி ஸ்ராத்ரய விபாக யோகம். சர்வமும் பிரம்மமயம் என்ற நிதர்சனத்தை புரிந்து கொண்டு பரபிரம்ம ஞானம் பெறுவதற்கு வழிகாட்டுகிறது. பதினெட்டாம் படி மோட்ச சந்நியாச யோகம். பதினெட்டு படிகளையும் படிப்படியாய் அடியெடுத்து கடந்து வந்தால் நம் கண்ணெதிரே காட்சி தரும் மணிகண்ட பிரபு பேரொளியாய் தரிசனம் தந்து நமது வாழ்வுக்கு வளம் சேர்ப்பார் என்பதே ஐயப்பனின் பதினெட்டு படிகள் நமக்கு உணர்த்தும் மிகவும் ஆழமாக ஆன்மீக தத்துவமாகும். ஐம்பொறிகள், ஐம்புலங்கள், ஐந்து கோயில்கள், மூன்று மலங்கள் இவற்றை கடந்து மனமொன்றி வழிபட்டாலே ஐயப்ப சாமியின் திருவருள் நம்மை வந்து சேரும் என்பதே பதினெட்டு படிகளின் சத்தியமான தெய்வீக திருப்படிகளாகும். சபரிமலை புனிதமான பதினெட்டு படிகள் வெறும் படி அல்ல, ஒவ்வொரு மனிதனின் வாழ்வியல் ஒரு அங்கமே. நன்றி, வணக்கம்.